செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய உள்ள அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்தில் பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாயிருக்கிறது. அந்த வகையில் மயிலிட்டிக்கு செல்ல இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அங்கே துறைமுக வேலைகளை ஆரம்பித்து வைக்க இருப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண கச்சேரிக்கு செல்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்திலே குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினுடைய ஒரு பாஸ்போர்ட் ஆபீஸை திறந்து வைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும், யாழ்ப்பாணத்தினுடைய மண்டைதீவு பகுதிகளுக்கு செல்ல இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் அங்கே ஒரு சர்வதேச தரத்திலான துடுப்பாட்ட மைதானத்தை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்க இருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணத்தினுடைய பொது நூலகத்திற்கு இதனைத் தொடர்ந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துடைய பொது நூலகத்திற்கும் செல்ல இருப்பதாகவும், தொடர்ந்து யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட இருப்பதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இவை எல்லாமே இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து, அதாவது பதவியேற்று ஒரு வருட பூர்த்தியாவதை முன்னிட்டு யாழ்ப்பாண மக்களுக்காக பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. நன்றிகள்.